கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 29ஆம் தேதி முதல் சுக்கிர பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு மாத காலம் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் பெறுகிறார். 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால தன்னுடைய பலன்கள் அனைத்துமே வந்து 200 மடங்கு கும்பராசி நேயர்களுக்கு அள்ளித்தரப் போகிறார். இந்த குரு பகவான் வக்கிர நிவர்த்தியால் வருமானம் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினைச்சது எல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் கடந்த காலகட்டங்களில் உங்கள் வீட்டில் எதுவுமே நடந்திருக்காது. வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் ஏற்படும். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புங்கிறது வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் புதிய தொழில் முயற்சி எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்களில் வெற்றியாக மாறும். சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழில் லாபம் அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். கேதுவால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். உடல்நலம் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்களுடைய இனி வந்து பிரச்சனை இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. இனி தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு நல்ல மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அந்தஸ்து உயர்வு, எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களை தேடி வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்குவது மட்டுமல்லாமல் தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தொழில் வந்து மிகவும் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படும். தை மாதத்திலிருந்தே கும்பராசிக்கு நல்லதெல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருக்கும். 2025 உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக அமையப் போகிறது. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை கடந்து வந்திருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் அற்புதமாக அமையப் போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான். சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் 6 மாதம் கழித்து மீண்டும் வருகிறார். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது பெருமளவு இருக்காது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் பார்த்தீங்கன்னா கெட்ட நபர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டும் உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக கும்பராசி நேயர்களுக்கு அமையும். 2024 நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் வந்து கடைசி வரைக்கும் அமையரமாகி போய் கடைசியில் ரிஜெக்ட் ஆயிரும், கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து கடந்த ஆண்டுகளில் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்து 2025க்குள்ளே வந்திருப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து சுறுசுறுப்பான ராசி, எதையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையிலே கிடையாது.
நல்ல எண்ணம் கொண்டவர்கள், சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக உள்ளே பூந்து வெளியே வந்துடுவாங்க. மனசில் தோன்றதை வந்து ஓப்பனாக செய்யக்கூடிய நபர்கள். கும்பராசிக்காரங்க தன்னோட குடும்பம், தன்னுடைய நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான தோற்றமும் அப்பாவியாக தெரிவாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் போக மாட்டாங்க. குறிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறதாக இருக்கட்டும், ஒரு பிரைவேட் இதில் செக்டரில் வந்து ஜாப் ட்ரை பண்ணுறதாக இருக்கட்டும், தனக்கு பிடிச்சதை வந்து கிடைக்காம வரைக்கும் அவங்க போராடிட்டே தான் இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருந்துட்டாங்க அப்படின்னா, அது வந்து கணவனாகவோ மனைவியாக கூட இருந்துட்டாங்க அப்படின்னா உங்களை மாதிரி வாழ்க்கையில் கொடுத்து வச்சுங்கிறது யாருமே கிடையாது. கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் காலை எந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்தது இல்லை, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது? கும்பராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் போகும், அப்புறம் கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனை சரியாயிரும். இந்த மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டு போய்கிட்டு தான் வந்து பெரும்பாலான கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கும்பராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு கும்பராசிக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்து போய் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் கும்பராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே இவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. இனிமேல் வந்து கும்பராசி ஏற்றவங்களுக்கு இனிமேல் வந்து அழிவு காலம்தான். எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார உதவி செய்கிறவங்க, பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குதோ அதை விட ரொம்ப தூய்மையான மனம் படைத்தவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய பிரச்சனைகள் சூழ்ச்சிகள் அதிகமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. மறுபடியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் 29ஆம் தேதி முதல் சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து கும்பத்திலிருந்து மீண்டும் வருகிறார். சனி பகவான் மூலம் உங்களுக்கு ஆபத்துங்கிறது வராது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு பெரும்பாலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ரொம்ப நாட்களாக ஏங்கியவர்களுக்கு வரக்கூடிய ஒரு முதல் 3 மாதங்களிலேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய 10வது 11வது 12வது எக்ஸாமில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது கும்பராசி நேயர்களுக்கு பெரும்பாலான கஷ்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதே மிகப்பெரிய ஒரு கொடுமையாகவே இருக்குது. என்ன நோயினே தெரிய மாட்டேங்குது. ஹாஸ்பிட்டல் போனால் 5000 3000 செலவாயிட்டே இருக்குது. மாதத்தில் எப்படியும் ஒரு 10,000 ரூபா இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்காகவே எடுத்து வச்சுக்கணும். குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை போகுது, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. இந்த மாதிரி உடல் சார்ந்த ரீதியாகவே வந்து நிறைய பணம் விரயமாயிட்டு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நோய்கள் எல்லாமே வந்து மருத்துவத்தால் விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து நல்ல ஒரு கட்டத்துக்கு உயரும். கும்பராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த பாசத்தையோ அன்பத்தையோ யாருமே திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் தான் வந்து கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இவங்களை கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா அது வந்து கும்பராசிக்காரங்க. தங்கிட்ட ஒரு 100 ரூபா இருக்குது அப்படின்னா அது ஒரு 50 ரூபாயை வந்து இல்லாத நபர்களுக்கோ வந்து அல்லது கஷ்டப்படுற நபர்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து ஹெல்ப் பண்ணுறவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லா பற்றியுமே வந்து தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வந்து வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர காரணமே வந்து மூன்றாவது நபர். அந்த மூன்றாவது நபர் தலையிடாமல் பார்த்துக்கோங்க. அந்த மூன்றாவது நபருங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை சண்டை சச்சரவு வரும்போது அது வந்து பெண்ணினுடைய அப்பா அம்மா அல்லது ஆணினுடைய அப்பா அம்மா இவங்க வந்து தலையிடும் போது அது மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருது. அதுக்குள்ளே வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு போகிற நிலைமைக்கெல்லாம் நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்குது. அதனால கணவன் மனைவி ஒரு பிரச்சனை ஏற்படும் போது அதை நீங்களும் நாலு சவுத்துக்குள்ள வச்சு பேசி சமாதானம் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். அதே மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா வந்து மற்றவர்களுடைய பர்சனல் விஷயத்திலேயோ எதுவுமே போய் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பர்சனல் விஷயம் எதையுமே வந்து யார்ட்டையுமே வந்து சொல்லாதீங்க. அது என்னதான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பர்சனல் அதாவது தொழில் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, பணம் சார்ந்த விஷயம், இந்த மாதிரி குடும்ப விஷயத்தை எதையுமே வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து கும்பராசிக்காரங்க அதிகமாக அந்த கடன் பிரச்சனை நிறைய பேர் மாட்டி தவிக்கிறீங்க. நீங்கள் கும்பராசிக்காரங்களை போய் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 3 லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. 3 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வந்து எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் கடன் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக கடன் வாங்குறது தப்பு கிடையாது. ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால தான் வந்து நிறைய குடும்பங்கள் வந்து சீரழியுது. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது மற்றவர்களோட கம்பேர் பண்ணி பார்க்கறதா வந்து இதுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகுது. இப்போ பக்கத்து வீட்டுக்காரர் அந்த மாதிரி இருக்க லைஃப் ஸ்டைல் வாழ்றான், இந்த வீடு இப்போ ஏற்று வீட்டுக்காரர் இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் வாங்குறான், அவன்கிட்ட கார் இருக்குது, பைக் இருக்குது, புது பைக் இருக்குது, எங்களுக்கும் அந்த மாதிரி வேணும் அப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வற்புறுத்தினாலோ இல்லை அவருக்கே வந்து கும்பராசிக்காரர்களுக்கே தோன்றதுனாலேயோ வந்து இந்த மாதிரி வீண் ஆடம்பர செலவு நோக்கி போகிறதுனால நிறைய குடும்பங்கள் வந்து கடைசியில் வந்து கேள்விக்குறியாகிற நிலைமையில வந்து தள்ளப்படுறாங்க. கடைசியில் வந்து கடன் பிரச்சனையாகி நிறைய பக்கம் வட்டிக்கு வட்டி மேலே வாங்கி நிறைய சிக்கலை வந்து மாட்டிக்கிறீங்க. அதனால் இந்த 2025 கொஞ்சம் பண விஷயத்தில் கொஞ்சம் கருக்கடியாக இருங்க. அதிகமாக வீண் செலவு பண்ண வேணாம். பணத்தை வந்து சேர்க்கிற வழியை பாருங்கள்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நடந்ததை வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கும்பராசிக்காரங்க. வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, இவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். கும்பராசிக்கார நேயர்கள் வந்து நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் அவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். இவங்க மனசு ஃபுல்லாகவே ஏமாற்றம், குழப்பங்கள் அதிகமாகவே இருக்குது. கும்பராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க. என்னதான் வந்து கும்பராசிக்காரங்க நல்லவர்களாக இருந்தாலுமே கூட இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறதே நடக்க மாட்டேங்குது. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் தெய்வ சக்தியால் உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் ஒன்று நடக்க போகுது. சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி புரளி பேசுகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகுது. என்னடா இது, இவ்வளோ கீழே இருந்தவன் எப்படி இவ்வளோ மேலே வந்துட்டான், எப்படி இவ்வளோ செல்வ செழிப்போடு இருக்கிறான், திடீர்னு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டத்திலேயே இருந்தானே, எப்படி இவ்வளோ மேலே வந்தான் அப்படின்னு சொல்லி உங்கள் மீது அதிகமாக பொறாமைப்படக்கூடிய காலம் வந்து வெகு விரைவில் கிடையாது, விரைவில் வரப்போகுது. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. வரக்கூடிய தை மாதத்திலேயே இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே வளமாக வரப்போகுது. தை மாதம் முடியறக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு அதிசயம் ஒன்று நடக்க போகுது.